A lot of people think motorsports is very easy. Promote motorsports.
Yeah, yeah, sir.
Yeah, sure, definitely.
Not, not for me. Promote Indian motorsports. Yeah.
Sir, பார்க்கும்போது ரொம்ப பயமா இருந்துச்சு.
Let, let people know how tough, how demanding, physically, emotionally.
ம். ம்.
Let people know.
Sure, sir.
நீங்க நேர்ல பாக்குறீங்க. Let people know.
Ah.
Yeah, promote motorsports.
Yeah, sure, definitely, definitely, yeah, sure.
Yeah. And, and let, let, let let's have more Indian drivers.
Thank you, thank you so much.
Yeah, sure, sir.
Yeah.
Yeah.
Maybe one day we'll have an F one world champion.
Mm. Yeah, sure, sir.
Not, not in F one alone. In every series, I'm sure we'll have some Indian drivers doing exceedingly well.
Mm.
So promote motorsports.
Yeah, sure, sir.
Let people know how difficult it is. Yeah, it looks all fun, right?
Yeah, sure, sir. No, sir, it's பார்க்கறதுக்கே ரொம்ப பயமா இருந்துச்சு sir.
Difficult, difficult. Yeah, we know, we know.
So let people know.
ம்.
Yes, yes. Sure, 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 sure.
Sure, sir, sure, sir.
Have a good luck, sir.
Good luck, sir.
Good luck.
Hi friends, welcome to Mahi Trend Speaks. நடிகர் அஜித் அவர்கள் கடைசியாக குட் பேட் அக்லி திரைப்படத்தில் நடித்திருந்தார். திரைப்படம் வெளியாகி மாபெரும் வெற்றி பெற்றது. அப்படத்திற்கு பிறகு அஜித் கார் ரேஸ் போட்டியில் கவனம் செலுத்தி வந்தார். அஜித்தின் அடுத்த திரைப்படமான ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் படத்தை ஆதி ரவிச்சந்திரன் இயக்குகிறார். தற்போது ஜெர்மனியில் நடக்கும் கார் ரேஸில் அஜித் பங்கேற்று வருகிறார். அங்குள்ள ரசிகர்கள் அஜித் சந்தித்து தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அப்போது அவர்களிடம் பேசிய அஜித் அவர்கள், கார் ரேஸை பிரபலப்படுத்துங்க, எனக்காக அல்ல, இங்கு கார் பந்தயத்தில் ஈடுபடும் இந்திய வீரர்களை முன்னிலைப்படுத்துங்க. இங்குள்ள வீரர்கள் ஒவ்வொரு உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கஷ்டப்படுகிறார்கள். அவர்கள் கஷ்டங்களை நீங்கள் நிறைய பேருக்கு தெரியவில்லை. நிச்சயம் ஒரு நாள் இந்திய வீரர்களும் ஃபார்முலா ஒன் கார் ரேஸ் மட்டுமல்ல, அனைத்து விதமான ரேஸ் போட்டிகளிலும் இந்திய வீரர்கள் சாம்பியன் ஆவார்கள். கார் ரேஸ் வெறும் ஃபன்னாக ஓட்டும் போட்டியல்ல. நடிகர் அஜித் அவர்களின் இந்த பேச்சு சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. தன்னை விட கார் ரேஸில் அவர் கொண்ட காதல் எவ்வளவு என்பதை வெளிப்படுத்தியதாக ரசிகர்கள் தங்களது கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.